அத்தியாயம் முப்பத்தி ஆறு, புதிய பிறப்பு. அந்த மண்டபப்பட்டு கிராமத்துக்கு வந்து சேர்ந்த மூணாவது நாள், அதாவது சிவகாமியோட நடனம் முடிந்த மறுநாள் சாயங்காலம் ஆயனர், சிவகாமி, மாமல்லர் மூணு பேருமே கொஞ்ச தூரம் நடந்துட்டு வருவோம் அப்படின்னு அந்த கிராமத்துல இருந்து கொஞ்ச தூரம் அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த ஆத்தங்கரை வழியா வந்துகிட்டு இருக்கும்போதே எதை பாக்குறாங்கன்னா, அதுக்கு ரெண்டு நாளைக்கு முந்தி அவங்க வந்த படகு ஒரு பாறையில மோதி அந்த படகு உடஞ்சிருக்கும்ல, அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அவங்க பாக்குறாங்க, அந்த இடத்துல இன்னைக்கு தண்ணி நல்லா வடிஞ்சு போய் இருக்கு. இன்னைக்கு மூணாவது நாள் ஆயிடுச்சு இல்லையா, மழையும் இல்லை. அந்த காரணத்தினால தண்ணி நல்லா வடிஞ்சு போயிருக்கு. அன்னைக்கு நம்ம பார்க்கும்போது கரையோரத்துல இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாமே பாதிக்கு மேல வெள்ளத்துல மூழ்கி இருந்துச்சு இல்லையா. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா தண்ணி நல்லா வடிஞ்சு அந்த மரத்தினுடைய வேர்கள் வழியா தண்ணி எப்படி ஓடிட்டு இருக்கு, சல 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 சலன்னு ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த பகுதி பாறைகள் நிறைந்த பகுதி இல்லையா. மழைக்கு அப்புறம் அந்த பாறையும் அந்த இடமும் ரொம்பவே சுத்தமா இருக்கு. ஆயனரோட பார்வை அந்த பாறையில பட்டதும் அவருக்கு கையும் காலும் சும்மா துரு துருன்னு வருது. அவர் என்ன பண்ணிட்டாரு, நேரா அந்த பாறைகளை சுத்தி பார்க்க போயிட்டாரு. அந்த பாறைகளை சுத்தி சுத்தி வந்து பார்க்கறதுல ஆயனருக்கு ஒரு அடங்காத ஆர்வம். இந்த பாறைய இந்தந்த மாதிரி கோவிலாக அமைக்கலாம், இந்த பாறைய இந்தந்த மாதிரி சிற்பங்களா அமைக்கலாம் அப்படின்னு அவருடைய உள்ளம் பயங்கரமா கற்பனை பண்ணிட்டே இருக்கு. ஒரு ரெண்டு பேரை நம்ம வழி மாறி விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். ஆயனர் கூடவே ரொம்ப நேரமா நம்ம நின்றுட்டு இருக்கிறோமா, கொஞ்சம் திரும்பி பாருங்க. அந்த மகிழ மரத்தடி தெரியுதா உங்களுக்கு? அந்த மகிழ மரத்தடியில அந்த ரெண்டு ஆத்மாக்களும் உட்கார்ந்துருக்கு பாருங்க. ஒண்ணு நம்ம சிவகாமியும் இன்னொன்னு மாமல்லரும் தான். இவர் இங்க பாறைகளை பார்த்து கற்பனை பண்ணிட்டு இருக்க, அங்க அவங்க ரெண்டு பேரும் வழக்கம் போல ரொம்ப அமைதியா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டே உட்கார்ந்துருக்காங்க. அந்த மாலை நேரம் முடிந்து இரவு ஆரம்பிக்குது. ஆயனர் என்ன பண்றாரு, பாறைகள் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு சிவகாமி கிட்ட வந்து கேக்குறாரு, அம்மா இருட்ட ஆரம்பிச்சிருச்சே, நம்ம கிளம்புவோமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே சிவகாமி சொல்றா, அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துலதான் நிலா வந்துரும்ல, நிலாவை பார்த்துட்டு போவோமாப்பா அப்படின்னு கேக்குறா. சரி, அவருக்கும் இயற்கைனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா. உடனே ஆயனரும் என்ன சொல்றாரு, சரிம்மா பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயனரும் சிவகாமி கூடயும் மாமல்லர் கூடயும் உக்காந்துடுறாரு. கொஞ்ச நேரம் எல்லாருமே அமைதியா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயனர் சொல்றாரு, என்னமோ தெரியலம்மா, இந்த ஊரை விட்டு கிளம்ப எனக்கு மனசே இல்லை அப்படிங்கிறாரு. இந்த ஊர் அதிர்ஷ்டம் பண்ணின ஊர் தான், கிராமவாசிகள் சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறாரு மாமல்லர். ஏன்பா அவ்வளவு தூரம் இந்த ஊரை உங்களுக்கு பிடிச்சு போச்சு அப்படின்னு சிவகாமி கேட்க, இந்த பாறைகளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குமா, இதுல அழகழகா கோயில்களை வடிக்கவும் சிற்பங்களை செதுக்கவும் என் கையும் மனசும் ரொம்ப ஆசைப்படுது அப்படின்னு சொல்றாரு.
உடனே சிவகாமி சொல்றா, அப்பா இதே மாதிரி எத்தனை ஊர்ல பாறைகள் இருக்கு, நம்ம எவ்வளவு பாறைகளை கடந்து போறோம், உங்களுக்கு ஏன் இந்த ஊர் பிடிச்சிருக்கு அப்படின்னு மறுபடியும் அதே கேள்வியை கேட்கிறா. உடனே அவர் சொல்றாரு, இந்த கிராமவாசிகள் நல்ல ரசிகர்கள்மா, நேத்து உன்னோட நடனத்தை பார்த்து எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க பார்த்தேல்ல அப்படின்னு கேட்கிறாரு. உடனே மாமல்லர், ஐயா காஞ்சியில மட்டும் அப்ப ரசிகர்கள் இல்லையா அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு கோபத்தை காட்டுறாரு. உடனே ஆயனர் சொல்றாரு, மகேந்திர பல்லவரும் மாமல்லரும் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி ரசிகர்கள் இல்லாம போவாங்க? நான் அந்த எண்ணத்தோட சொல்லல, எங்கேயோ போகலான்னு யாத்திரை கிளம்புன எங்களை கடவுளே பார்த்து இந்த ஊர்ல கொண்டு வந்து விட்டுருக்காரு, நாங்க இங்கேயே இருக்கணுங்கிறது இறைவனோட சித்தமோ அப்படின்னு எனக்கு நினைக்க தோணுது அப்படிங்கிறாரு ஆயனர். அப்பா, நாகநந்தி வெள்ளம் வந்த ராத்திரியே போனாரே, அவரை பத்தின ஒரு விஷயமும் நம்மளுக்கு தெரியலையே அப்படிங்கிறா சிவகாமி. ஐயோ பாவம், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எதுவுமே தெரியலையம்மா, அந்த வயோதிக பௌத்த துறவியினுடைய கதையும் என்ன ஆச்சுன்னு நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு ஆயனர் சொல்றாரு. அதே நேரத்துல மாமல்லரும் தன்னோட படையை பத்தி யோசிக்கிறாரு. படைகள் எல்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு தெரியலையே. அதே மாதிரி குண்டோதரன் காலையிலேயே போய் படகு ஏதாச்சும் இருந்தா கொண்டு வரேன்ட்டு போனானே, அவனையும் இன்னும் ஆளை காணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் கீழ் வானத்துல நிலா வெளிவர ஆரம்பிச்சாச்சு. அது எப்படி இருந்துச்சான், பாற்கடலை கடையும் போது அந்த அமிர்தம் வெளிவந்துச்சுல்ல, அந்த மாதிரி அந்த நீல வானத்துல கலசம் மாதிரி வெள்ளி நிலா வந்துச்சான். உவமையும் உவமேயமும் உவமானமும் எவ்வளவு அழகா இதுல எடுத்து கையாண்டிருக்காருங்கிறத வந்து அதை வாசிக்க வாசிக்க தான் நம்மளால உணர முடியுது. கதையெல்லாம் தாண்டி இந்த புத்தகத்தை கண்டிப்பா ஒரு தடவை வாசிங்க. கொஞ்ச நேரம் அந்த சந்திரோதயத்தின் அழகை பத்தி மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயனருக்கு அங்க உட்காரவே முடியல. அவர் அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் சொல்றாரு, நிலா வெளிச்சத்துல ஒரு தடவை இந்த பாறைலாம் எப்படி இருக்குன்னு நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு கிளம்பி போறாரு. மாமல்லரும் சிவகாமியும் ஒருத்தர் கைய ஒருத்தர் பிடிச்சுக்கிட்டு ஆனா எதுவுமே பேசாம அமைதியா அந்த மகிழ மரத்துக்கு அடியில உட்கார்ந்துருக்காங்க. அதே நேரத்துல தென்றல் காற்று அந்த மகிழ மரத்தை தழுவி செல்லுகின்றது. அப்படி அந்த காற்று அந்த மகிழ மரத்தை தழுவி போகும்போது தனது மரத்தில் உள்ள பூக்கள் அனைத்தையும் கீழே கொட்டுகிறதா. கீழே யார் இருக்கா? மாமல்லரும் சிவகாமியும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு தன்னை மறந்த நிலையில் இருக்கிறாங்க இல்லையா? அவங்க மேல இந்த பூக்கள் படும் பொழுது ரெண்டு பேருமே பூ பட்ட உடனே சுய நினைவுக்கு வராங்களாம். சுய நினைவுக்கு வர்ற சிவகாமி மாமல்லரை பார்த்து கேட்கிறா, நாம இங்க தங்கி இருந்தது நிஜமாவே மூணு நாள் மட்டும்தானா? என்னால நம்பவே முடியல. எவ்வளவோ ஆண்டாண்டு காலம் இங்க தங்கி இருந்த மாதிரி எனக்கு தோணுது.
அப்படின்னு சிவகாமி சொல்ல, நீ சொல்றது உண்மைதான். இது வெறும் மூணு நாள் மட்டும் இல்லை, இதற்கு முன் எத்தனையோ ஜென்மங்கள்ல நாம ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துருக்கிறோம், ஒருத்தரை ஒருத்தர் காதலிச்சிருக்கோம், பிரிஞ்சிருக்கோம், சேர்ந்திருக்கோம். அவ்வளவு அனுபவங்களையும் இந்த மூணு நாள் நமக்கு திரும்ப கொடுத்த மாதிரி இருக்குது இல்ல அப்படின்னு மாமல்லர் சொல்றாரு. இத்தோட எல்லாம் முடிஞ்சு போச்சு இல்ல அப்படின்னு சிவகாமி சொல்ல, எப்படி முடியும்? பல ஜென்மங்கள்ல தொடர்ந்து வந்த இந்த உறவு இந்த ஒரு ஜென்மத்தோட மட்டும் எப்படி முடியும் அப்படின்னு மாமல்லர் கேட்கிறாரு. நான் வரக்கூடிய ஜென்மங்களெல்லாம் பத்தி பேசல, இந்த ஜென்மத்தை பத்தி மட்டும்தான் கேட்கிறேன். இந்த ஜென்மத்துல இது எப்பவும் இப்படியே இருக்குமா அப்படின்னு சிவகாமி உணர்ச்சி பூர்வமா கேட்க, மாமல்லர் வழக்கம் போல லந்து கொடுக்குறாரு. எது எப்படி இருக்குமா அப்படின்னு. உடனே சிவகாமிக்கு கண்ணெல்லாம் கலங்கி, உங்களோட அன்பை தான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்றா. உடனே மாமல்லர் தனக்கு பக்கத்துல கிடக்கக்கூடிய அந்த மகிழம் பூக்களை சேகரித்து சிவகாமியோட கையில கொடுத்துட்டு சொல்றாரு, இந்த மகிழம் பூக்கள் வாடினால் கூட தனது மனத்தை அதிகரித்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி தான் என்னோட அன்பும், நீ கவலையே படாத அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, அன்னைக்கு தாமரை குளத்துல என்கிட்ட ஒரு வாக்குறுதி கேட்டியே, ஞாபகம் இருக்கா அப்படின்னு உடனே சிவகாமி சொல்றா, இருக்கு அப்படிங்கிறா. உடனே அந்த வாக்குறுதியை நீ இப்ப திரும்ப கேட்க போறியா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவ சொல்றா, இல்ல வேண்டாம் பிரபு, நான் அந்த மாதிரி வாக்குறுதியை இனிமேல் நான் உங்ககிட்ட கேட்கல. ஆனா எனக்கு நீங்க ஒரு மன்னிப்பு தான் கொடுக்கணும் அப்படின்னு. எதுக்கு மன்னிப்பு அப்படின்னு கேட்கிறாரு. உங்களை பத்தி ஒரு விஷ நாகம் தப்பா சொன்னதை நான் நம்பிட்டேன், அதுக்காகத்தான் இந்த மன்னிப்பை நான் கேட்கிறேன் அப்படின்னு சிவகாமி சொல்றா. அதே நேரத்துல அவங்க பக்கத்துல லேசா சரசரன்னு ஏதோ சத்தம் கேக்குது. உடனே சிவகாமி மிரண்டு போய் பக்கத்துல பாக்குறா. ஏற்கனவே நிலா வெளிச்சம் வேற விழுந்துட்டு இருக்குது இல்லையா? அந்த நிலா வெளிச்சத்துல பக்கத்துல பாக்கா, அவ பக்கத்துல ஒரு பாம்பு சரசரன்னு ஊந்து போயிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே ஐயோ அப்பா பாம்பு பாம்புன்னு சிவகாமி அலறிக்கிட்டே எந்திக்கிறா. மாமல்லரும் உடனே எந்திரிச்சு ஆதரவாட்டு சிவகாமியை என்ன செஞ்சுக்கிறாரு, பிடிச்சுக்கிறாரு. பிடிச்சிட்டு, ஏன் சிவகாமி பயப்படுற, நான் உன் பக்கத்துல இருக்கும்போது அப்படின்னு சொல்லி. அதானே மாமல்லர் பக்கத்துல இருக்கும்போது சிவகாமி எதுக்காக பயப்படணும்?